ஹாய் நட்புக்களே, இன்றைக்கி போகிற இடம் பார்த்தீங்கன்னா சுங்கை செடின்னு சொல்லுவாங்க. கெடா மாநிலத்தில் இருக்குது இந்த இது சுங்கை செடின்னு சொல்லிட்டு. சுங்கைனா ஆறு. ஆமாம், அந்த ஆற்று பக்கத்து தான் போக போகிறோம் நம்ம. அது எப்படின்னா அந்த ட்ரீ டாப் வாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த பார்க்க போகிறோம் நம்ம. அந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது மரத்துக்கு மேலே வந்து நம்ம நடக்கக்கூடிய நடப்பாதை போட்டிருப்பாங்க. அந்த ட்ரீ டாப் வாக்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ட்ரீ டாப் வாக் பார்த்தீங்கன்னா அந்த உலகத்திலே வந்து இந்த மரத்துக்கு மேலே நடக்கக்கூடிய இதில் வந்து உலகத்தில் நம்பர் 1ன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஆக வந்து ஹைட்டான பிளேஸ் வந்து இதுதானா. அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அதான். நம்ம இப்போ போகிற பகுதியை பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு பகுதி தான். அந்த வழியாக தான் போயிட்டுருக்கோம் நம்ம இந்த சுங்கை செடிமுக்கு. இப்போ போகிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம் என்ன சொல்லணும்னா, இது வந்து பழைய வழின்னு சொல்லுவாங்க. இந்த பழைய வழி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மலேசியா ஃபுல்லாக போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். இந்த பழைய வழியில் நம்ம போனோம்னா டோல் கட்ட தேவையில்லை, ஃப்ரீ, முழுக்க முழுக்க ஃப்ரீ. நம்ம வாட்டு போயிட்டு வந்துடலாம் ஈஸியாக. இது ஒரு அழகான சிஸ்டம். இந்த பழைய வழி எப்படி உருவாச்சுன்னா, ஆரம்பத்துலேருந்து இந்த மாதிரி ரோடு ஃபுல்லாக வந்து போடுறப்ப பார்த்தீங்கன்னா அதுக்கு டோல் இருந்துச்சு ஆரம்பத்தில். அந்த வழி போடுற செலவு மொத்த செலவையும் வந்து டோலில் எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஃப்ரீயாக்கி விட்ருவாங்க அந்த வழியை. இதுக்கப்புறம் வந்து வேறு பக்கத்து இந்த புதுசாக ஒரு ஹைவே போட்டு அதில் வந்து டோல் வசூல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அது வந்து இந்த டோலில் வந்து வசூல் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஹைவேயும் ஃப்ரீயாக்கி விட்ருவாங்க. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. இது சூப்பரான சிஸ்டமாக இருக்குது. நம்ம போகிற வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தென்னை மரமாக இருக்கும் அவ்வளோ. ஆமாம், அதான் வந்து கிளப்பா சாவிட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம பாமாயில் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல சமையலுக்கு, அந்த பாமாயில் மரம் இதுதான். இதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த விதையை எடுத்து அதை ஃபுல்லாக வந்து அரைச்சி அதை பக்குவப்படுத்தி அரைச்சி அதில் வந்து எண்ணெய் எடுப்பாங்க. இதுதான் பாமாயில் மரம். மலேசியா ஃபுல்லாக இருக்குது. உலகத்தில் நம்பர் 1 ப்ரொடக்ஷன். இது அந்த ட்ரீ டாப் வாக் என்ட்ரன்ஸ் இது. ஆமாம், அந்த வழியாக போய் தான் நம்ம வந்து அதுக்கு போக போகிறோம் நம்ம. இது சுங்கை செடி, மறக்காமல் அந்த பிளேஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
Oh, explore nature at its best.
இந்த இடமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது, ரம்மியமான இடம். ராத்திரி கூட இங்கே வந்து வாக் பண்ணலாம் போல், அவ்வளோ அழகாக இருக்க இடம். இங்கே குளிக்கிற இடம்லாம் இருக்குது. ஆமாம், இதில் தான் காட்டாறு ஒன்று இருக்குது. அந்த பெரிய காட்டாறு தான் நம்ம கிராஸ் பண்ணி போக போகிறோம். அதுக்கு மேலே தான் அந்த ட்ரீ டாப் வாக்கை வந்து வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு வீடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இங்கே தான் போய் டிக்கெட் எடுக்கணும் போல். உள்ளே போய் நம்ம எடுத்துடலாம்.
ஃப்ளோரா.
இங்கே நம்ம டிக்கெட் எடுக்க போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த பூவோட ஃபோட்டோஸு, அப்புறம் அந்த பூச்சியோட ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து ரொம்ப அரிய வகை பூ, அரிய வகை பூச்சிலாம் போட்டிருக்காங்க.
இந்த பூ தான் வந்து என்ன புழுலாம் பிடிக்குமா? புழு பூச்சி பிடிக்குமோ?
இந்த காடு ஃபுல்லாக இதுதான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அழகாக வந்து போகிற முன்னாடியே காட்டியிருக்காங்க பாருங்கள்.
ஆமாம், fauna fauna flora
இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம போகலாம். போனதுக்கப்புறம் அந்த பூவை பார்த்தோன்னே, ஓ இதை நம்ம பார்த்தோமோ கீழே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்குது.
activity.
இங்கே உள்ள பூ பார்த்தீங்கன்னா அந்த இது பூச்சி பிடிக்கிற பூலாம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி பூலாம் வந்து இந்த காட்டில் முளைச்சி நிற்கிது. இந்த இரும்பு கம்பியை டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள் அழகா. இது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீ டாப் வாக் கட்டின அந்த கம்பி. ஆமாம், அந்த பிரிட்ஜு கட்டின கம்பி அதுதான் வந்து ஃபுல்லாக வச்சுருக்காங்க, டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. எப்போ கட்டினது, எப்படி ஆரம்பித்தாங்க, எப்படி வேலை நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள்.
நம்ம டிக்கெட் எடுத்து நடந்து போகிற வழியை பார்த்தீங்கன்னா, நான் நினச்சேன் ஃபஸ்ட்டு வந்து பிரிட்ஜு போட்டிருப்பாங்க, தர மாதிரி இருக்கும் போல் அப்படின்னு நினச்சேன் போனேன். அப்புறமா தெரியும் கொஞ்சம் அட்வென்ச்சர் வேறு மாதிரி இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பி வலையாக போட்டிருந்தாங்க. நம்ம கீழே பார்த்தோன்னா எல்லாமே தெரிய அளவுக்கு தான் இருந்துச்சு எல்லாமே. இங்கே பார்த்தா தெரியும் ரெண்டு வழி பிரியுது பற்றியெல்லாம். அதில் வந்து லெஃப்ட் எடுத்து தான் போகணும். லெஃப்ட் எடுத்து நம்ம சுற்றி கடைசி ரைட்டில் வந்து சேருவோம். நம்ம இந்த வழியாக வந்து சேருவோம்.
செம்ம ஹைட்டில் நிற்கிறோங்க, நல்லா ஹைட்டில் நிற்கிறோம். நடந்து வரதுக்கு பயமாக தான் இருக்குது. ஆறு செம்ம வேகமாக போகுது என்ன? ஓ,
இதுதான் ஆக ஒசரம்.
செம்ம ஹைட்டுண்ணே.
ஆமாம், உலகத்திலேயே ஒசரம்னு நினைக்கிறேன்.
ஓ,
எதனால ஒசரம்னு சொல்கிறாங்கன்னா, இது வந்து மரத்தில் சப்போர்ட்டில் கட்டி வச்சுருக்காங்க.
மரச போட்டா இதெல்லாம் மரச போட்டா காட்டார் என்ன வேகமாக ஓடுது பாருங்க.
மர சப்போர்ட்டில்.
சத்தம் காதை கிழிக்கிற அளவுக்கு இருக்கு. ஒன்று ஒன்று இந்த பாதையில் நடக்க பயமாக தான் இருக்குது. காரணம் என்னென்னா கீழே அவ்வளோ ஓட்டையாக இருக்குது, காலை வைக்கிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் ஃபுல்லாக மரத்தையே கட்டியிருக்காங்க அவங்க எல்லாமே. உலகத்திலேயே ஒரு செம்ம ஹைட்டான ஒரு ட்ராக் இது. நம்ம நடந்து போகிற இடம் உண்மையிலே பயங்கரமாக தான் இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓ,
இது வந்து யாருமே கச்சா பண்ணலையா, அந்த மரம் அப்படியே நேச்சுரலாகவே இருக்கும்.
என்ன மரம்?
இந்த மகாங், இந்த மரம்
அவர் யார்? மகாம் நாயர் அவர் சொந்தக்காரரா?
மகாங்.
ஆ, நம்ம மகாங்க.
Mak mahal. Apa yang panas nak kira nak.
Okay, வாங்க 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 வாங்க.
Jalan, jalan terus.
கீழே பார்க்க பார்க்க அல்லு இல்லை நிஜமாக. கிட்டத்தட்ட நம்ம எப்படி ஒரு 20 மீட்டருக்கு மேலே பண்ணிக்கிறேன்.
இல்லை, அங்கே போட்டிருப்பாங்க, அதோட ஹைட்டு போர்டில் போட்டிருப்பாங்க.
பார்க்கணும். என்னோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு 20 மீட்டர் இருக்கு. ஓ, பயங்கரமாக இருக்கு போங்க. நான் என்னமோ ரொம்ப சர்வசாதாரணமாக நினச்சிட்டேன். கொடுத்த காசுக்கு ரொம்ப பயங்கரமாக நடக்க விட்டாங்க. ஸ்கை வாக் மாதிரி இருக்கு.
Ulur wadi kriket. Ulur.
கீழே இறங்கி மோட்டர் போயிடுங்க.
பா செம்ம தூரம்ல, மிரட்டி எடுக்கிற மாதிரி இருக்குது தூரம்.
இங்க பாருங்க, இந்த இந்த இதை பாருங்க, இதை பாருங்க.
நிஜமாக அல்லு இல்லை தான், ஏன்னா கீழே பார்க்க முடியல. என்ன செய்யறது, கீழே பார்த்தா தலை சுத்துது.
பார்த்து கையை எப்படின்னா தொட்டா
எருமை மாடு வயசாச்சு பயப்படுறேன்னு கேட்கலாம் நீங்கெல்லாம். என்ன பண்ணுறது, எனக்கு பயம் அல்லு இல்லை. அவ்வளோ தூரத்தில் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 30 மீட்டருக்கு நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் இருக்குது. ஆக பெருசியா உலகத்திலே ரொம்ப பெரிய ஒரு உயரமான இடம்.
ஆமா,
அதாவது இந்த வாக் பண்ணுறதுல என்ன சொல்றது, இந்த மாதிரி
அத பாருங்க,
ஸ்கை வாக் மாதிரி இருக்குது. இதில் வாக் பண்ணுறதுல வந்து உலகத்திலே பெரிய இடம் இதுதான்.
இதுல வாமா, இதுல வாமாவை கூட்டிட்டு போனீங்க.
ரொம்ப பெரிய உச்சி. அதனால ரொம்ப பயங்கரமாக இருக்கு.
வாமா கூட்டிட்டு போனா
பத்தாக்கு யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் வந்திருக்கோம் ஃபேமிலியா.
அப்ப அந்த வந்து போக்கோனா கொஞ்சம் ஏறிட்டு கீழே வந்துரும். இது பார்த்தா என்ன மேலே ஏறிட்டு.
இது என்ன இன்னும் ஹைட் குறைஞ்ச மாதிரி இல்லையே, ஏறிட்டே இருக்குது. இப்போதான் இறங்குது லைட்டாக ஹைட்டு.
அதான்
கீழே பார்க்க முடியல, தலை சுத்துற மாதிரி இருக்கு. அவ்வளோ பெருசாக இருக்கு கீழே, அவ்வளோ தூரம்.
இது வந்து ஆமா,
ஆமா,
உலகத்திலே உயரமான இடம், உலகத்திலே உயரமான இடத்துக்கு வந்தாச்சு நம்ம. ஓ சில தாரவுத்தான்.
இந்த bahaya
இங்க இது பண்ணணும், பஞ்சி ஜம்ப் மாதிரி. சிலாத்தேரா உத்தான். ஓ, இது இதுல தான் அந்த கம்பெனி சில்தேரான்னு வச்சிருக்கிறாங்க.
ஓ,
சில்தேரான்னு ஒரு கம்பெனி இருக்குல்ல, அந்த கெனோப்பி
நம்ம இப்போ நிற்கிற இடம் தான் பார்த்தீங்கன்னா உலகத்திலே உயரமான இடம். என்ன ஸ்கை வாக், அது என்ன வாக் சொல்லுவோம் அது?
Tree top walk.
Tree top walk. ஆமாம், அந்த மரத்துக்குள்ள நடக்கிறோம் பார்த்தீங்களா, உலகத்திலே உயரமான இடம் அதுதான்.
ஆமாம், 25லேருந்து 35 மீட்டர் மேலே இருக்கிறோம்.
25 to 30 metre. அப்போ பார்த்துங்க எவ்வளோ எவ்வளோ உயரம்னு சொல்லிட்டு.
இதான் இங்கே மேலே, இதான் இதில் பாருங்க, இதில்
என்ன பயமா இருக்குன்னா கீழே பார்க்க முடியல, அவ்வளோ பயமா இருக்கு கீழே.
இல்லைங்க, அந்த
கீழே சரியான தூரம், ஒண்ணுமே தெரியல. கீழே பாருங்க,
அம்மா
அவ்வளோ தூரமா இருக்கு கீழே.
பார்க்கவே முடியல.
ஆக்சுவலாக பார்த்தா நம்ம நிற்கிற டைம் பார்த்தோம்னா ஒரு 4:30 மணி இருக்குமா, இப்போ 5 மணி இருக்குமா?
அங்க சூங்கா இருக்கு.
இப்போதான் தெரிஞ்சு கொஞ்சம் வெளிச்சமான இடத்துல நிற்கிறோம் நம்ம. இது வரைக்கும் நடந்து வந்த இடம் ஃபுல்லாக இருட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா காரணம் என்னன்னா ஃபுல்லாக வெளிச்சம் இல்லாமல் மரம்லாம் மறைச்சி ரொம்ப இருட்டாக இருந்துச்சு நமக்கு. ஒரு பயங்கரமான பயணமாக தான் இருக்கு. காலு கீழே வச்சு போகிறப்ப நம்ம என்னமோ தெரியல, பிடிச்சி பிடிச்சி போகிற மாதிரி இருக்கு.
நீங்க தைரியமா போங்க.
ஆமாம், அது என்னமோ தெரியல, எனக்கு பயமாக இருக்கே. 7-7 வயசானாலும் சரி அந்த பயம் போகலையே. காரணம் கீழே பார்த்தா பயமாக இருக்கு, அது ஸ்ட்ரைட்டாக பார்த்தா ஒன்றும் தெரிய மாட்டேது. அந்த மாதிரி நடக்க வேண்டியது நம்ம.
ஆமாங்க, தண்ணியோட ஆழமே வந்து ஒரு
ஆ
40-50 மீட்டர் இருக்கும்.
ஆ ஆழம் இருக்கு, தாராளமாக இருக்கு.
40-50 மீட்டர் இருக்கும். இது வந்து என்ன சொல்கிறது, இது நேச்சுரலான தாங்கி
ஓ ஓகே ஓகே, இது
டேங்க்கு.
ஓகே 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 ஓகே.
உடை உடை.
ஆ வேறு அமீரா தைரியமாக போகுது.
ஆ போங்க, நீ போனாங்க.
அமீர் போ போ போ.
கீழே தான் பார்த்தீங்கன்னா காட்டாறு, சரியான ஆழமான ஆறு கீழே இருக்குது.
இங்கே பாரு அமீர் கீழே பாரு, எவ்வளோ ஆழமாக இருக்குது தண்ணி, கருப்பாக இருக்கா?
ஆமாம், ஒரு பயங்கரமான ஒரு பயணமாக தான் இருக்கு நமக்கு.
அந்த அங்கே பாரு, அங்கேருந்து தான் தண்ணி உற்பத்தி ஆகி வெளியே வருது. அந்த ஆயில் தண்ணி அங்கே பாரு, அங்கே பையன் தானே வருது மேலே.
எங்க?
நீ அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி இருந்து பாருங்க, அது ஒரு சின்ன ஒரு புள்ளியில இருந்து தான் வருது.
ஓ ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் அது தண்ணி அப்படியே
இந்த ஆறு உருவாரோட என்ன
ஆறு உருவாகும்.
சின்னதாக வந்து இங்கே பெருசாக மாறுது பாருங்க.
இங்கே
சரி, நடந்து நடந்து பயமாக இருக்குண்ணே. பா விட்டா அழுதுருவோம் போல.
அங்கே பாருங்க,
பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு போங்க.
ஐயோ
அங்கே பாருங்க, தண்ணி இங்கே உருவாகுற இடம்.
நிற்க பயமாக இருக்கு அந்த இடத்துல, அவ்வளோ அவ்வளோ பயமாக இருக்கு. சரியான ஹைட்டு, காட்டாறு கரை புரண்டு ஓடுது பாருங்க.
அங்கே பாருங்க, அவன் எவ்வளோ தூரம் வரைக்கும் ஆறு.
ஓ, இங்கெல்லாம் குளிக்க விட முடியாது, அவ்வளோ வேகமாக இருக்கு ஆறு.
ஆமாம்,
அது யாரும் குளிக்கல போல இங்கே.
இல்லை இங்கே குளிக்க முடியாது.
இந்த ஆறுலாம் சேர்ந்து தான் வந்து நமக்கு டேமுக்கு வருதோ?
ம் ஆமாம்,
இந்த கிடாவோட டேமு. Okay okay okay.
கிட்ட ஒரு டேம் இல்லை, இந்த தண்ணி கூட சேர்ந்து டேம் ஆகுது.
ஆ ஓகே, அதான் அந்த ஆறு உருவாகி போகுதுண்ணே.
நாங்கள் மேலே அங்கே அங்கே தண்ணி ஸ்லோவாக வரும். அந்த கடைசி.
இந்த உருவாகிற இடம்னா அங்கே ஆரம்பத்தில் உருவாகிற இடம், அங்கே வந்து நம்ம தண்ணி சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து பெருசாக வருது தானே.
ம்
ஓ,
அதான் அங்கே யாரும் உள்ள போய் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே மீன் நிறைய கிடைக்கும்,
அவங்க இங்கே லோக்கல்ஸுங்க. அது என்னது? ஆ, மீன் நல்லா வருங்க
நல்லா நிறைய இருக்கும்.
நிறைய.
ஆ
வெற்றி வெற்றி, வந்தாச்சு வந்தாச்சு,
சுத்தி வந்துருச்சு.
ஆ ஆ
அவர்
சுற்றி வந்தாச்சு ஒரு வழியா.
இதான் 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 அந்த ரூட்.
இதான் ரூட்டு. இப்படியே போனோம், இப்படி போய் சுற்றி சுற்றி வந்தாச்சு, இப்படி வந்தாச்சு வந்தாச்சு. பா, ஒரு பெரிய ஆற்றை கடந்துருக்கோம் நம்ம.
ம்
பெரிய சுற்று சுற்றி இருக்கோம் நம்ம. இவ்வளோ பெரிய சுற்று கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம்?
950 மீட்டர்ஸ்.
ஆ, 1 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட. ஒரு 50 மீட்டர் தான் கம்மி.
ம்
ஓகே, அப்ப இந்த பக்கமா
1 கிலோமீட்டர் சுற்றி இருக்கோம். பா,
ம்
இல்ல தம்மா உலம்பலே இது இங்க போகணும்.
திரும்ப சுற்றிட்டு வரியா?
ஆ சுத்தலாம்.
ஒரு வழியா வந்து சேர்ந்தாச்சு. வெற்றி வெற்றி வெற்றி.
இங்க இங்க இங்க.
அந்த பக்கம்
எக்ஸிட். ஓகே, எந்த வழியா?
இதுக்கு முன்னாடி அப்படிதான் வெளியாகணும். இப்போ ஒரே பக்கமாக வெளியாகணும்.
ஆமாம் ஆமாம், இப்போதான் தரையவே பார்க்க முடியுது போங்க. கொஞ்சம் சின்ன கிட்ட வந்துச்சு தரை. எவ்வளோ ஹைட்டு.
வந்துக்கிட்டு அந்த ட்ரஸ்க்கும் ட்ரஸ்க்கும் வந்துக்கிட்டு லிங்க் பண்ணுதில், இதான் ட்ரஸ் காம்போனன்ட்.
கனெக்ஷன் போடுறது.
Nah.
ஓ
இந்த ரெண்டு ட்ரஸ்ஸையும் வந்து அதுதான் பிடிச்சி வச்சுக்கிட்டு நிற்கிது.
ஓகே. ஆஹா,
இது வந்து ட்ரஸ் கனெக்ஷன் பீஸ்,
சரி சரி.
இந்த கனெக்டர். ஏன்னா ட்ரஸ் வந்து கம்பி அவ்வளோ நீட்டத்துக்கு வராது.
ம் ம் ம்.
அது ரெண்டு கம்பிக்கு நடுவால் இது வந்து அதை பிடிச்சி வச்சுக்கும்.
அதான் எப்படியோ கட்டிக்காங்க மேப் போட்டு கஷ்டப்பட்டு உழைச்சிக்க. எத்தனாவது வருஷம் அதெல்லாம் நடந்துச்சு?
அங்கே போட்டிருக்கிற வருஷம்
Jom, jom.
பா, முரட்டுத்தனமான கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்திருக்கு போல.
அளவு இதில் போட்டிருக்கு.
The tree top walk. ஆமாம்,
Latar belakang projek.
போட்டுருக்கு பாருங்க. 925 மீட்டர், கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் நெருங்கி நடந்திருக்காங்க.
எப்போ கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க? 2004 ஆரம்பித்து 2005 முடிச்சிருக்கிறாங்க.
Satu tahun.
Wow,
12ஆம் தேதி ஜனவரி 2004 ஆரம்பித்து
ஒரு 14 மாதம் நடந்திருக்கு வேலை.
Apa satu tahun lah?
Satu tahun மேலே
14 மாதம். 14 bulan.
ஜனவரியிலேருந்து ஜனவரி 2005 வந்து satu tahun. இன்னும் 3 மாதம்.
Oh, maksudnya satu tahun.
ப்ராஜெக்டோட டீட்டெயில் மொத்தம் எவ்வளோ செலவாச்சுன்னா? ரிசார்ட்டாங்க
குடிக்கல பாப்பா. குடிக்கல. அங்க. அங்க.
இங்கே மீன் பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மீன் பிடிச்சி இங்கேயே சுட்டு சாப்பிட்றாங்க.
செம்ம சூப்பராக இருக்கு பிளேஸ்லாம்.